காசநோய் வாரத்தை ஒட்டி சென்னையில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இதில் 600க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். சென்னை மெரினா கடற்கரை காந்தி சிலையில் இருந்து உழைப்பாளர் சிலை வரை பேரணி நடைபெற்றது. இந்தியா வளர்ச்சி அறக்கட்டளை சார்பில் நடைபெற்ற இந்த பேரணியில் 10 கல்லூரி மற்றும் பள்ளி மாணவ மாணவிகள், தேசிய மாணவர் படையினர், NSS மற்றும் சாரண இயக்க மாணவர்கள் என 600க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் கலந்து கொண்டனர்.
இளைஞர்களாக சேர்ந்து இந்த காசநோய்க்கு வந்து ஒரு விழிப்புணர்ச்சி கொடுக்கறதுக்காக வந்திருக்கோம். அதனால இந்த பேரணியில பங்கேற்றிருக்கோம். இந்த பேரணியில நாங்கள் பங்காளர்களாக இருக்கிறோம். நாங்கள் இளைஞர்களாக சேர்ந்து எங்களை சக்தியை காட்டி கண்டிப்பாக இந்த காச நோயை வந்து விரட்டி அடிப்போம்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு.
விழிப்புணர்வு முகாமுக்காக குழந்தைகளை ரேலி குழந்தைகளை கூட்டிட்டு வந்திருக்கோம். ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸை கிட்டத்தட்ட 32 பேர் எங்கள் பள்ளியிலேருந்து வந்திருக்காங்க. ஏன்னா இந்த நாட்டோட சக்தியே இளைஞர்கள் கையில தான் இருக்கு. இந்த குழந்தைகளுக்கு வந்து அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தினோன்னா, அந்த குழந்தைகள் ஒரு 10 பேருக்கு சொன்னான்னா கட்டாயம் இந்த நோயோட பாதிப்பு நீங்கும்.
பேரணியில் சென்ற மாணவர்கள் காசநோய் விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தியபடி சென்றனர்.